கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த தாவேக்க பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு சந்தேகங்கள் எழுந்து வரும் நிலையில் திமுக தனிநபர் ஆணையம் மூலம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது இதுவரை நடந்த பல சம்பவங்களுக்கு திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தும் சூழ்நிலையில் கரூர் சம்பவத்துக்கு மட்டும் திமுக மூத்த அமைச்சர்கள் யாரும் வெளியில் வராமல் இருக்கின்றனர் இந்த நிலையில்தான் தான் நேற்று திமுக முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி கரூர் சம்பவம் தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருந்தார் திமுக தான் கரூர் விஷயத்தில் அரசியல் செய்வதாக விமர்சனம் வர தொடங்கியுள்ளது இந்த நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருப்பது கரூர் தாவேக்க பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் உயிரிழந்தது குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் குழு பாதிக்கப்பட்ட பொதுமக்களை சந்தித்து இந்த துயர நிகழ்வு தொடர்பான விசாரணை பதவியில் இருக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் நடைபெற பரிந்துரைத்துள்ளது இந்த நிலையில் இன்று ஊடகங்களை சந்தித்த கரூர் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாராய அமைச்சருமான திரு செந்தில் பாலாஜி புதிய கதைகளை கூறியுள்ளார் தாவேக்க சார்பில் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கு வரும் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வரவிருக்கிறது கூட்டத்தில் திரு விஜய் அவர்கள் மீது செருப்பு வீச்சு உள்ளிட்ட அசம்பாவிதங்களுக்கான ஆதாரங்கள் இருப்பதாக தாவேக்கவினர் தெரிவித்துள்ளனர் விசாரணையின் போது தாவேக்க வழக்கறிஞர்கள் சமர்ப்பிக்கும் ஆதாரங்களை ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டியது மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் உண்மை அறியும் குழுவிடம் பெண்மணி ஒருவர் கூட்டத்தில் கத்திக்குத்து நடந்ததாக கூறியிருக்கிறார் இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கையில் இவர் இப்போது ஊடக சந்திப்பு நடத்தி அவையெல்லாம் வதந்தி என்று கூற வேண்டிய அவசியம் என்ன கூட்டம் நடந்த கரூர் வேலுச்சாமிபுரம் கூட்டம் நடைபெற தகுதியான இடமா என்பதை விசாரிக்க திமுக அரசே ஒரு ஆணையம் அமைத்துள்ள நிலையில் அதை குறித்து செந்தில் பாலாஜி பேச வேண்டிய அவசியம் என்ன கருத்து திணிப்பு ஏற்படுவதன் நோக்கம் என்ன என்ற கேள்விகள் எழுகின்றன யார் எங்கே சென்றார்கள் செல்லவில்லை என்று கேட்கும் தகுதி முதலில் திமுகவிற்கு இருக்கிறதா கள்ளக்குறிச்சியில் திமுக கள்ளச்சாராய வியாபாரிகளால் விற்கப்பட்ட கள்ளச்சாராயம் அறுபத்தி ஆறு உயிர்களை கொண்ட போது அங்கு போகாத முதலமைச்சர் தென் மாவட்டங்கள் பெருமழையால் பாதிக்கப்பட்ட போது அங்கு சென்ற மக்களை சந்திக்காமல் இந்தி கூட்டணி உடன்பாடுகளுக்கு செல்லி சென்ற முதலமைச்சர் தற்போது மட்டும் ஓடோடி வந்ததன் பின்னணியை மக்கள் அறிவார்கள் நீதிமன்றமும் விசாரணை ஆணையமும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கையில் முன்னாள் சாராய அமைச்சர் இத்தனை பதட்டப்படுவதுதான் பலத்த சந்தேகங்களை எழுப்புகிறது என தெரிவித்துள்ளார் கரூர் சம்பவத்தின் பின்னணியில் உள்ள மர்மங்கள் வரும் நாட்களில் வெளியில் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது